சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் திருமேனி தான் முதல் முதலில் தோன்றிய நடராஜர் திருமேனி.
அக்னிஸ்தலம் திருவண்ணாமலை கிடையாது.
சிவபெருமான் தானே உறைந்து வந்தது. இந்த மலையும் அதுபோல.
அந்த மலையை சூரிய மலை, அருணாச்சல மலைன்னு சொன்னாங்க. ஆனா அது கிடையவே கிடையாது. அது வந்து சிவமே மலையா வந்தது. அது சிவமலை தான்.
அண்ணாமலைக்கு அரோகரா. திருவண்ணாமலை தோன்றிய வரலாறு என்று சொன்னால் பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்ததுதான். பிரம்மாவும் விஷ்ணுவும் தம்மில் பெரியவர் யார் என்று தேடி அந்த போட்டிக்கு சிவபெருமான நாடி முடிவை அறிந்து கொள்கிறார்கள். அவர் வந்து நீதி சொல்கிறார் என்பது. சிவபெருமானை தேடி வருவோர்கள் யாராக இருந்தாலும், இந்திரனா இருந்தா என்ன, பிரம்மாவா இருந்தா என்ன, விஷ்ணுவா இருந்தா என்ன, எந்த தேவர்களா இருந்தா என்ன, சிவபெருமானை தேடி வந்தாலும் சிவபெருமானை வழிபட வந்தாலும் அவர்கள் எல்லாரும் பூமிக்குத்தான் வருவார்கள், இந்த பூமிக்குத்தான் வருவார்கள். அதிலும் சிறப்பாக தென்னாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்குத்தான் வருவார்கள் என்பதை பலரும் நினைவில் கொள்வதில்லை. பலருக்கும் அது அறிவில் தட்டுவதும் இல்லை, எட்டுவதும் இல்லை. அதனால்தான் இந்த பூமியை தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்கிறார். எந்த உலகத்தில இருந்தாலும் சிவபெருமான கும்பிடணும் என்றால், அவருடைய கோயிலுக்கு போகணும் என்று சொன்னால் இங்குதான் வர வேண்டும்.
கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
அப்படிப்பட்ட இந்த பூமியில அவர் எப்பவுமே குடிகொண்டிருக்கிற தென்னாட்டில அவர் ஒரு முறை நேரடியாக தோன்றி காட்சி கொடுத்தார். இந்த திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் அவர் எப்பவுமே புலப்படாமல் இருக்கிறவர். அவர் காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சி கொடுத்த இடம்தான் திருவண்ணாமலை.
அவர் சோதியாக தோன்றி காட்சி கொடுத்த போது அவருடைய அடியையும் முடியையும் அளக்க முடியாமல், சோதி என்றால் அக்னி அல்ல, சோதி என்பது அவருக்கு சொந்தமான ஒரு உருவம், அதுவும் அல்லாத என்றால் அவருடைய மெய்யான தன்மை என்னவென்று சொன்னால் ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லாதவர் என்று சொல்லுவார். அப்படிப்பட்டவருக்கு ஒரு கோயிலை மாணிக்க வாசகர் கட்டியிருக்கிறார். அது திருப்பெருந்துறை. அவர் குதிரை வாங்க கொண்டு போன பாண்டியனுடைய அரிமர்த்தன பாண்டியனுடைய பொன்னை செலவு செய்து அவருடைய குருநாதர் உத்தரவுப்படி, குருவாக வந்தவர் சிவபெருமான் உத்தரவுப்படி கட்டின கோயில். அங்க அந்த கோயிலுக்கு அவர் ஒரு பேரும் வைக்க இல்லை, அந்த கருவறையில ஒரு மூர்த்தியும் வைக்க இல்லை, எதுவுமே வைக்கல அந்த திருப்பெருந்துறை கோயில். அதுதான் அவருடைய மெய்யான தன்மை. ஆனால் இங்கு சோதியாக அவர் வெளிப்பட்டார். அந்த சோதி ரூபத்தில இருந்து அவர் பின்னர் உறைந்து இன்றைக்கு மலையாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறார்.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாயீஸ்வரனே அன்பே அருணாச்சல சிவனே.
இந்த மலையை சுற்றி வந்து வழிபடுவதில் சிறப்பு என்பதை அறிந்தவர்களில் பிரம்மாவும் விஷ்ணுவும் அறிந்துதான் அவர்கள் அடியண்ணாமலையிலும் பிரம்மாவும் ஒரு லிங்கத்தை அமைத்து வழிபடுகிறார், பெரிய கோயில் லிங்கத்தை அமைத்து விஷ்ணு வழிபடுகிறார். இவர்கள் அல்லாமல் யமுனை ஆற்றங்கரையில் இருந்தவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான கௌதமர். கௌதமருடைய பத்தினி அகலிகை. அகலிகை மேல் இந்திரன் ஆசை கொண்டு கௌதமர் போல் வேஷமிட்டு கௌதமரை பொழுது விடியும் முன்னர் ஒரு சேவலாக வந்து கூவி ஏமாற்றி ஆற்றங்கரைக்கு அனுப்பிவிட்டு அந்த அகலிகையோடு கூடி கழித்ததால் கௌதமர் அவளை கல்லாகும்படி சாபமிடுகிறார். இந்திரனுக்கும் அவனுடைய உடம்பெல்லாம் யோனியாகும்படி சாபமிடுகிறார். அந்த கல்லான அகலிகை எப்போது மீண்டும் உயிர்த்து எழுவாள் என்று சொன்னால் ராமருடைய பாதம், ராமர் வழியாக வரும்போது அவருடைய பாதம் பட்டு உயிர் பெறுவாள் என்று சொல்கிறார். அதே மாதிரி உயிர் பெற்ற அகலிகையை அழைத்து கொண்டு வந்து இதற்கு மேல் சிவபெருமானை வேண்டி முக்தி அடையக்கூடிய இடம் எங்கே என்று சொன்னால் திருவண்ணாமலை அடிவாரம் என்று சொல்லி வந்து அங்கே ஒரு ஆசிரமம் அமைத்து அவர் வாழ்ந்து வருகிறார். அந்த ஆசிரமம்தான் இன்றும் கௌதம மகரிஷி ஆசிரமம் என்ற பெயரில் அங்கே கிரிவல பாதையில் அமைந்திருக்கிறது. அந்த கௌதமரிடம்தான் வந்து காஞ்சிபுரத்தில் இருந்து உண்ணாமுலையாக பின்னர் பாகம் பெற்ற அம்பாள் வந்து சிவபெருமானிடம் பாகம் கேட்கிறாள் காஞ்சிபுரத்தில். அவர் சொல்றார், கௌதமரிடம் போய் கேளண்டு. அவர் கௌதமரை தேடி வந்து திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருந்த கௌதமரிடம் கேட்டு அவர்தான் சொல்கிறார், இந்த மலையை சுற்றி சுற்றி வந்து வழிபடு. அதற்கு பின் அவள் களைத்து போன இடத்தில் ஒற்றை காலில் நின்று தவம் இயற்றுகிறாள். அந்த இடம்தான் அடி அண்ணாமலை மூலை. அப்போது அவர் வந்து காட்சி கொடுத்து இறைவன் பாகம் கொடுக்கிறார். அதே இடத்தில்தான் மாணிக்க வாசகர் வந்து குடிலமைத்து திருவெம்பாவையை பாடுகிறார். அந்த இடத்தில் இன்றும் அடியண்ணாமலையில் மாணிக்க வாசகருக்கு ஒரு நினைவு திருக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல திருவண்ணாமலையை சுற்றி வந்தால் ஒரு வேள்வி நாம செய்கிறோம். வேள்வி என்றால் அந்த வேள்வி குண்டத்தில் இருக்கக்கூடிய நெருப்பிலே இருக்கக்கூடிய அனல், வெப்பம். வெப்பம்தான் ஒரே சக்தி. நம்ம திருவருட் சக்தி உலகமெங்கும் பிரபஞ்சமெங்கும் வியாபித்திருக்கிறது. எப்படி என்றால் வெப்பமாகத்தான். வெப்பம் இல்லை என்று சொன்னால் எந்த இயக்கமும் இல்லை. அணுவை அணு உலையை எரித்தாலும் வெப்பம்தான், கரியை எரித்தாலும் வெப்பம்தான், பெட்ரோலியத்தை எரித்தாலும் வெப்பம்தான். வெப்பம்தான் ஒரே சக்தி. அந்த வெப்பத்தை அதிகம் வெளிப்படுத்தக்கூடியது நேரடியாக அக்னி. அந்த அக்னியில் இருக்கக்கூடிய வெப்பமான சிவத்திடம் நம்முடைய காணிக்கைகளை செலுத்துகிறோம் என்பது தமிழ் வேள்வி செய்வோரின் நம்பிக்கை. ஆனால் அந்த அக்னி அதை கொண்டு போய் இந்திரனிடமும் தேவர்களிடமும் சேர்ப்பிக்கும் என்பது வடமொழி வேள்வி செய்வோரின் நம்பிக்கை. அவர்கள் வந்து வடமொழி வேள்வி செய்வோர் வந்து அக்னியை தேவர்களின் புரோகிதர் என்பார்கள். நமக்கு அக்னி சிவபெருமானுக்கும் அடியவர்களும் இடையில் இருக்கக்கூட சிவாச்சாரியாராகத்தான் இருக்கிறது. இந்த வேள்விகள் ஆயிரம் கோடி செய்வதற்கும் பதிலாக ஒரு முறை திருவண்ணாமலையை வலம் வந்தால் அனலாக அங்கு எழுந்திருக்கும் அந்த இறைவனுடைய திருவருள் சாரல் நேரடியாக நம்மில் பட்டு நம்முடைய வினைகள் எல்லாம் அறுந்து போகும், பாவங்கள் தொலைந்து போகும், நமது தேவைகள் நிறைவேறும், இன்பங்கள் கோடி கிடைக்கும். இதுதான் இந்த திருவண்ணாமலை. இது அவர் நேரடியாக தோன்றியது.
ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அவர் எப்படி இருப்பார் என்பதை அறிந்து கொள்ள மாணிக்க வாசகர் கட்டியது திருப்பெருந்துறை. இது தவிர அவர் இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது என்று ஆடிக்காட்டி அப்படியே உறைந்து திருமேனியானது சிதம்பரம். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் திருமேனிதான் முதல் முதலில் தோன்றிய நடராஜர் திருமேனி. அதை யாரும் திட்டமிட்டு வடிவமைத்து உருக்கி ஐம்பொன்னில் வார்க்கவில்லை. அது சிவபெருமான் தானே உறைந்து வந்தது. இந்த மலையும் அதுபோல வந்தது. அதுதான் இதுபோல வேறு எங்கும் சிவபெருமானை நேரடியாக வழிபடுவதற்குரிய மூர்த்தங்கள் கிடையாது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய. Mani Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து திருவண்ணாமலைக்கும் அக்னிக்கும் இருக்கிற தொடர்பை பற்றி தவறான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இருக்கு. அதை தான் நான் வந்து இப்போ தெளிவுபடுத்த போகிறேன். முதல்ல வந்து திருவண்ணாமலைனாலே அல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சது பஞ்சபூத ஸ்தலத்துல அக்னி ஸ்தலம்ன்றது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அக்னி ஸ்தலம் திருவண்ணாமலை கிடையாது. அது வந்து திருக்காட்டுப்பள்ளியில இருக்கிற அக்னீஸ்வரநாதர்ன்ற அந்த இடம் தான் வந்து அக்னிஸ்தலம். அவரை வந்து தீயாடியாப்பர்னு சொல்லி திருநாவுக்கரசரும் பாடியிருக்காரு. திருவண்ணாமலை வந்து அக்னிக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. ஆனா வந்து அது வந்து அக்னிஸ்தலம் கிடையாது. அக்னியை வந்து மூணு ரூபமா சொல்லுவாங்க. நெருப்பு, மின்னல், அப்புறம் சூரியன்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு இன்னொரு பேரு அருணன்னு சொல்லுவாங்க. மாணிக்காசகரே வந்து திருவாசகத்துல சொல்லியிருப்பாரு, அருணன் இந்திசை இந்திரன் திசைன்னு. அது மாதிரி அப்படி வந்து சூரியனோட திசை வந்து கிழக்கு. அப்படி மலையை தாண்டி போகும்போது அருணன்றதை எடுத்துக்கிட்டு, அப்ப அருணன்றத சூரியன்றனால அருணன் எடுத்துக்கிட்டு சலம்னு சொன்னாங்க. சலம்னா அசையிறது, அசலம்னா அசையாதது. இது ரெண்டத்தையும் சேர்த்து அருணாச்சலம்னு சொன்னாங்க. அந்த மலையை சூரிய மலை, அருணாச்சல மலைன்னு சொன்னாங்க. ஆனா அது கிடையவே கிடையாது. அது வந்து சிவமே மலையா வந்தது. அது சிவமலை தான். அதுக்கும் நெருப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது மட்டும் இல்லாம இப்ப வேள்வியில இருக்கும்போது இந்த நெருப்பை வந்து வடமொழி வேதத்துல எல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த இப்ப நம்ம கொடுக்குற பண்டங்கள் எல்லாத்தையும் வந்து அந்த தீயில போடும்போது அது போய் தேவர்கள் கிட்ட சேரும்னு சொல்லுவாங்க. ஆனா அது கிடையாது. தமிழ்ல வந்து எப்படின்னா, அந்த அக்னிட்ட நம்ம வேணுன்றதெல்லாம் போடும்போது அது வந்து அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்க அனலா இருக்கிற சிவம், அனலோட சக்தி தான் சிவம். அந்த சிவத்துக்கிட்ட தான் கொண்டு போய் சேர்க்கும். தமிழ் முறைப்படி அதுதான் உண்மை. அந்த சிவம் தான் அனலா இருந்து வெப்பமா இருந்து இந்த உலகையே இயக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு மனுஷனுக்குள்ளேயும் வெப்பம்ன்றது ஒண்ணு இல்லைன்னா ஒரு பிணம் தான். அந்த மாதிரி அந்த சிவம் தான் அனலா வந்து வெப்பமா வந்து இந்த உலகத்தையே இயக்கிட்டு இருக்கு. இருக்கிறதே அதிகமான அனல் வந்து வேள்வி குண்டத்துல தான் இருக்கும். அதை விட அதிகமானது தான் திருவண்ணாமலையில அண்ணாமலையாரா இருக்கு. அனல் அனல் வேற, அக்னி வேற, அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். திருவண்ணாமலையே ஒரு வேள்வி குண்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த திருவண்ணாமலை வந்து வேள்வி குண்டம். அதுல சுத்தி இருக்கவங்கள அட்ட பிரதிஷ்ட அட்ட மூர்த்திகள்னு சொல்லி எழுந்தருளை செஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம வந்து வேள்வி குண்டத்தை சுத்தி வரும்போது நம்ம மனசுக்குள்ள இருக்க அழுக்கு எல்லாமே போய் நம்ம விண்ணப்பங்கள் போய் திரும்ப நமக்கு வெளிப்படணும். எப்படின்னா, இப்ப நம்ம ஒவ்வொரு விண்ணப்பங்கள் ஆசையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஆசையெல்லாம் தீயில போய் அந்த தீ வந்து அனல் கிட்ட போய் சிவபெருமான் கிட்ட சேர்ந்து நம்ம கிட்ட வரும். அந்த அனல் தான் சிவபெருமான்றனால அண்ணாமலையா அவர் உறைஞ்சிருக்கனால அவரை சுத்தி வரும்போது நமக்கு நிறையா நம்ம விண்ணப்பம் வச்சது எல்லாமே நிறைவேறும். ஆயிரம் வேள்வி செஞ்சதுக்கு சமம் ஒரு வாட்டி அண்ணாமலையா சுத்தி வர்றதுதான். அதனால அது மட்டும் இல்லாம இந்த எட்டு லிங்கம் இல்லாம இன்னும் மூணு லிங்கம் இருக்கு. முதல்ல வந்து இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், அப்புறம் ஈசானிலிங்கம்னு எட்டு லிங்கம். அது மட்டும் இல்லாம மூணு லிங்கம் இருக்கு. சந்திரலிங்கம், சூரியலிங்கம், நேரண்ணாமலைன்னு. இந்த நேரண்ணாமலை வந்து நிருதிலிங்கத்துக்கு முன்னாடி இருக்கு. சந்திரலிங்கம் வந்து குபேரலிங்கத்துக்கு முன்னாடி இருக்கு. சூரியலிங்கம் வந்து வருணலிங்கத்துக்கு முன்னாடி இருக்கு. இப்படி ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. இதை பத்தின முழுமையான விளக்கம் வந்து சிவதா பிரதீபா வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய. திருவண்ணாமலை சுத்தி இருக்கிற எட்டு லிங்கங்களை பத்தி இப்ப நம்ம தம்பி சிவகவி கலசன் அவங்க உங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. நான் அதுல வர்ற இப்ப இந்திரலிங்கம் அப்படின்னா அந்த இந்திரலிங்கம் எப்படி வந்தது, அக்னிலிங்கம் எப்படி வந்தது அப்படின்றத ஒரு சுருக்கமா உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
இந்திரலிங்கம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா சிவமலை, திருவண்ணாமலை அப்படின்னு சொல்ற அந்த சிவமலைக்கு கிழக்கு பக்கமா இருக்கு. இந்திரன் வந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்திரன் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நம்ம ரிக்வேதம், நம்மளுடைய வேத வேதத்துல முக்கியமான நூல் ரிக்வேதம். அந்த வேதத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திரன் வந்து ஒரு முது முழு முதற் கடை, அதாவது எப்படி சொல்றாங்கன்னா வேத தர்மப்படி அவருடைய அவர் ஒரு கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து நம்ம மனசு, நம்ம மனிதனுடைய மனசு இருக்கு இல்லையா, அந்த மனசனுடைய வேகத்தை தாண்டி செல்லக்கூடிய ஒரு தேர், அந்த தேரை உடையவன் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு வந்து ஐராவதம் அப்படின்ற ஒரு வெள்ளை யானையும் வச்சிருந்தார். அவருடைய வாகனமே அந்த வெள்ளை யானை தான். இதுதான் வந்து இந்திரனை பத்தி சொல்றாங்க. இவர் வந்து சிவபெருமானை நோக்கி வழிபட்டு ஒரு லிங்கம் தான் வந்து இந்திரலிங்கம். இதுதான் முதல் லிங்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா அக்னிலிங்கம். அக்னிலிங்கத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அக்னிலிங்கம் வந்து எங்க இருக்கு? சிவமலை, அதாவது திருவண்ணாமலை சிவமலைக்கு தென்கிழக்கில் உள்ளது அக்னிலிங்கம்.
ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அக்னி பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலம் தான் இந்த அக்னிலிங்கம். அடுத்ததா யமலிங்கம்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
யமலிங்கம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சிவமலைக்கு தெற்கில், திருவண்ணாமலையாம் சிவமலைக்கு தெற்கு பக்கமா இருக்கு. இங்க வந்து யமதர்மன் வந்து வழிபட்ட லிங்கம் இந்த லிங்கம். யமதர்மன் யாரு அப்படின்னு சொன்னா, இந்த பூ உலகம், இந்த உலகம் தோன்றும் போது முதல் முதல்ல இறந்து போன ஒரு மனிதன் தான் யமதர்மன். அவருடைய புண்ணிய கணக்குகளை கணக்குகளை எடுத்துத்தான் வந்து என்ன யமதர்மனுக்கு வந்து என்ன வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பூ உலகில இறந்து போன மனிதர்களுடைய உயிர்களை சிவபெருமான்கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வேலை. இதுதான் வந்து யமதர்மன் செஞ்சுட்டு இருக்காரு. இதுதான் இவர் வழிபட்ட லிங்கம் தான் யமலிங்கம். அடுத்ததா நிருதிலிங்கம்.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாயீஸ்வரனே அன்பே அருணாச்சல சிவனே.
நிருதிலிங்கம் வந்து அஹ் தென்மேற்கில் இருக்கு. நிருதிலிங்கம் வந்து திருவண்ணாமலை சிவமலைக்கு தென்மேற்குல இருக்கு. இதை பத்தின ஒரு தொகுப்பை தினமலர்ல சொல்லியிருக்காங்க. என்னன்னா, வங்கனார் அப்படின்ற சங்கப்புலவர் ஆலங்குடியில இருக்கிற திரு இரும்பூனை என்ற தலத்தின் சிறப்பை அறிந்து இறைவனை வழிபட்டு தீய காரியங்களில் ஈடுபடுபவர்களை நல்வழிப்படுத்தும் சக்தியை பெற்றார். இதன் மூலம் இப்பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு அளித்தார். சிவபெருமான் ஆலகால விடம் உண்டதால் திருமால், பிரம்மன், இந்திரன் மற்றும் அஷ்டதிக்கு பாலகர்கள் தங்கள் தொழில் முதலியவற்றை மறந்தனர். சிவபெருமான் கட்டளைப்படி பாலகர்கள் ஆலங்குடிக்கு சென்றனர். அத்தலத்தின் கிழக்கில் இந்திரன், தென்கிழக்கு, அதாவது என்ன சொல்றாங்கன்னா ஆலங்குடிக்கு பக்கத்துலயும் இதே போல அஷ்டதிக்கு பாலகர்கள் எழுந்தருளி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சங்கனார் அப்படின்ற புலவர் வந்து இங்க இருக்கிற தீய காரியங்களை ஈடுபடுறவங்களையெல்லாம் நல்வழிப்படுத்தினாருன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து இதுல தொகுப்பா சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்னென்ன இடத்துல எந்தெந்த இறைவன் எழுந்தருளி இருக்கிறாருங்கிறத நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். கிழக்கில் இந்திரன், தென்கிழக்கில் தென்கிழக்கில் ஆலங்குடிக்கு தென்கிழக்குல பூனாயிருப்பு அப்படின்ற கிராமத்துல அக்னி தேவன், தெற்கில் ஆலங்குடிக்கு தெற்குல நரிக்குடி கிராமத்தில் யமன், ஆலங்குடிக்கு மேற்குல பூந்தோட்டம் கிராமத்தில் வருணன், வடமேற்கில் ஆலங்குடிக்கு வடமேற்குல மருதூர் கிராமத்தில் வாயு பகவான் இருக்காரு. அதே போல ஆலங்குடிக்கு வடக்கில் கீழமராவதி கிராமத்தில் குபேரன் இருக்கார். அதே போல ஆலங்குடிக்கு வடகிழக்கில் சித்தன் வாமூர் சித்தன் வாமூர் அப்படின்ற கிராமத்துல ஈசான்யன், ஈசான்ய லிங்கம் சொல்றேன் இல்லைங்களா, ஈசான்ய லிங்கத்தை வழிபட்டது அவர் வந்து ஈசான்யன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எந்த இந்த எட்டு திசை எந்த திசை காவலரும் அவரவர்களுக்கு உரிய திசையில் தீர்த்தங்களை நிறுவி சிவபூஜை செய்தனர். அவங்க அவங்களுக்கு உண்டான தீர்த்தங்களை அவங்களே நிறுவி சிவபூஜையில ஈடுபட்டுட்டு வந்தாங்க. நிருதி பாகமான புலவர் நத்தம் கிராமத்தில் நிருதி தேவனால் திருநாமத்தில் லிங்க பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது. அதாவது என்னன்னா நிருதி பாகம், நிருதி நிருதி லிங்கத்துல இருக்க நிருதி பகவான் எதை கும்பிட்டாருன்னா நிருதி தேவனால் நிருதி தீர்த்தமும் நிருதீஸ்வரர், அந்த கோயில்ல இருக்கிற இறைவன் பேரு நிருதீஸ்வரர் என்ற திருநாமத்தில் லிங்கம் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தினமலர்ல இருந்த ஒரு தொகுப்பு. அந்த தொகுப்பை தான் உங்களுக்கு நான் பகிர்ந்துகிட்டேன். அடுத்ததா வருணலிங்கம்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே.
வருணன் வந்து வழிபட்ட லிங்கம் வருணலிங்கம். இந்த லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா திருவண்ணாமலை சிவமலைக்கு மேற்குல இருக்கு. திருவண்ணாமலைக்கு மேற்குல இந்த வருணலிங்கம் இருக்கு. வ வருண கடவுளை வந்து தொல்காப்பியத்துல கடலோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன பொருள்னா மழைக்கும் கடலுக்கும் உள்ள தொடர்பு, அதைத்தான் வந்து வ கடலோன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதே போல கிருதாயுகத்துல தேவர்கள் வந்து வருணன் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நதிக்கும் இங்க இங்க ஓடுற இந்த பூலோகத்துல ஓடுற எல்லா நதிகளுக்கும் கணவனான கடலுக்கும் நதிகளுக்கும் நதியுடைய கட கணவன் யாருன்னா கடல், அந்த கடவுளுக்கும் வந்து ரெண்டு பேரையும் வந்து உன்னுடைய ஆணையை ஏற்று உன் ஆணையின் கீழ் அவங்க நடப்பாங்க அப்படின்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் வருணனுக்கு ஒரு ஆஹ் வரம் தர்றாங்க. அந்த வரத்தின்படி வருண கடவுளை வந்து நீரின் அரசன் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா வாயுலிங்கம். வாயு பகவான் வழிபட்ட லிங்கம் வாயுலிங்கம்.
வன்புலி தோலினை பொன்னிடை மீதினில் போர்த்திய பரமேஷா, அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணிந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே.
இந்த லிங்கம் வந்து வடமேற்கு திசையில இருக்கு. வாயு பகவான் வந்து காற்றின் அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாயு பகவானுக்கும் அஞ்சனை என்ற பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். அடுத்ததா வந்து குபேரலிங்கம். குபேரன் வழிபட்ட லிங்கம் குபேரலிங்கம்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர.
இந்த குபேரலிங்கம் வந்து வடக்கில், அதாவது திருவண்ணாமலையாம் சிவமலையில வடக்கு திசையில குபேரலிங்கம் இருக்கு. இந்த குபேரலிங்கம், குபேரனுடைய சிறப்பு என்னன்னா சிவபெருமானின் தோழன் குபேரன் அப்படின்னு சொல்றாங்க. குபேரன் வந்து எட்நூறு வருடங்கள் எட்நூறு வருடங்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றி ஆஹ் அவருடைய அவர்கிட்ட இருந்து வரத்தை பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிரம்மனை நோக்கி வரம் இருந்து அவர் வந்து செல்வத்துக்கு அதிபதியும் ஆனார் அப்படின்ற ஒரு குறிப்பும் சொல்லப்படுது. குபேரரை பத்தி இந்த ரெண்டு குறிப்பு சொல்லப்படுது. அடுத்தது ஈசான்ய லிங்கம். ஈசான்ய லிங்கம் வந்து சிவமலையாம் திருவண்ணாமலையில இருக்கிற வடகிழக்குல இருக்கு.
ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம்.
ஈசானிய லிங்கம். ஈசானிய லிங்கத்துல வந்து ஈசானிய ஞான தேசிகர் அப்படின்ற ஒரு ஞானி இருந்தாரு. அந்த ஞானி வந்து இந்த இடத்துல வந்து தவம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, ஈசானிய மூலையில உட்காந்து தவம் செஞ்சுட்டு இருக்கும் போது அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் வந்து புலியா மாறி இந்த தவத்துக்கு எந்த ஒரு இடையூறும் நிகழாம புலியா மாறி அங்கிருந்து காவல் காத்ததா ஒரு வரலாறும் சொல்லப்படுது. ஈசானிய லிங்கத்துல இதை பத்தின ஒரு குறிப்பு தான் இருக்கு. இப்ப என்னன்னா, திருவண்ணாமலையை சுத்தி இந்த எட்டு லிங்கங்கள் மட்டும் இல்ல, மேலும் மூணு லிங்கங்கள் இருக்கு. என்னென்னா சூரியலிங்கம், சந்திரலிங்கம், நேரண்ணாமலை. இந்த மூணும் இந்த எட்டு லிங்கங்களுக்குள்ள வராம கிரிவலப்பாதையை சுத்தியே இருக்கு.
ஹர ஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம்.